ஓம் சக்தி நாகசக்தி. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தோங்கன்னா நம்ம நாகபுரத்தில் இருக்கிற வாராகி அம்மாவுக்கு வந்து அம்மா வந்து பிரதிஷ்டம் பண்ணுறதுனால, பிரதிஷ்டம்னு சொல்கிறத விட இன்னொரு விஷயம் பூச்சூட்டு விழா. அதுக்காக வந்து நாங்கள் முளைப்பாரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முளைப்பாரிக்கான எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்குது. இந்த பாருங்கள், இப்போ இது வந்து கூடை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் நாங்கள்.
ஓம் சக்தி நாகசக்தி ஜெய ஜெய வாராகி. நான்
ஓம் சக்தி நாகசக்தி ஜெய ஜெய சக்தி வாராய் அம்மாவுக்கு நாங்கள் முளைப்பாரி அம்மாவுக்கு அன்போட அம்மாவுக்கு எங்களை அன்போட அம்மா எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும், நல்ல முறைக்கு எங்கள் கைகளை சுகத்தை கொடுக்கணும், அம்மா ஆயுசு நூறா இருக்கணும், எங்களுக்கு பலாவளனை கொடுக்கணும், எங்கள் புள்ள வேறு பேத்தி புள்ள விட்டு எங்கள் வீடு வாசல் எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த தாய்க்கு வாழ்நாள் முழுக்க நாங்கள் வேலை பார்க்குறோம், தொண்டு வேலை செய்கிறோம். தாயே நல்ல முறைக்கு இருக்கணும்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
முளைப்பாரி போடுறோம் அம்மாவுக்காண்டி. அங்கே முளைப்பாரி போட்டு எப்பயுமே வருஷம் வருஷம் கொண்டு போவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் கொண்டு போவோம்.
எந்த அம்மாவை கொண்டு போறீங்க? நாகம்மாவுக்கா எந்த அம்மாவை கொண்டு
வராகி அம்மாவுக்கு,
வாராய் அம்மனுக்கு,
போறீங்க? ஆ
வராகி அம்மாவுக்கு,
வாராகி அம்மன்
சரி, நாகம்மாவை கொண்டு போலையா?
நாகம்மாவுக்கு.
நாகம்மாளுக்கு ரெண்டு அம்மாவுக்கு
ம் சரி.
அங்க இருக்கிற தாய்களுக்கு எல்லா தாய்களுக்கும்.